சாப்பிடுங்கண்ணே.
இல்லைம்மா வேண்டாம்மா.
அண்ணே வேணாம் வேணாம்னு சொல்லக்கூடாது, ஒழுங்கா சாப்பிட சொல்லியிருக்காங்க, சாப்பிடுங்க முதலுங்க.
என்னம்மா நீங்க வேண்டாம்னு சொல்லான்னு கேட்க மாட்டேங்கிறீங்க. நீங்க ஒரு பக்கம், அந்த தங்கச்சி ஒரு பக்கம், சாப்பிடு சாப்பிடுன்னு.
உடம்பு தேறணும் இல்லைண்ணே, உடம்பு தேறினா தானே சீக்கிரம் நீங்கள் எந்திரிச்சு நடமாட முடியும். சாப்பிடுங்க. ஜூஸ் அடிச்சு கொடுக்கலான்னு பார்த்தா அந்த புளியறது வேற இல்லைண்ணே, அதனால தான் இதை கொடுக்க வேண்டியதாக போச்சு. எதுவும் நினச்சிக்காதீங்க, அப்புறமேட்டுக்கு போய் நான் எதுவும் வாங்கிட்டு வரேன்.
இருக்கட்டும்மா இருக்கட்டும். பத்தொன்பதாம் நம்பர் ரூம்னு தான் சொன்னாரு. ஆ, அந்த அங்கதான் இருக்கு, அங்கேயே போலாம். எக்ஸ்கியூஸ் மீ,
யாருன்னு தெரியலையே. குப்பமாக்கா இங்கே யாருன்னு வந்து பாருங்கக்கா. இந்த வாரமுதா.
என்ன ஒருத்தரும் கதவு திறக்கிற மாதிரி தெரியல.
ஆ இருங்க ஒரு நிமிஷம். யாருமுதா? யாருன்னு தெரியலக்கா, வெளியே தான் கதவை தட்டிட்டு இருக்காங்க. சரி இவரோட துணியெல்லாம் இருந்துச்சு, எல்லாம் கசக்கி போட்டலான்னு பார்த்தா யாருன்னு தெரியல, போய் பார்க்குறேன். நீங்கள் சாப்பிடுங்கண்ணே. அடடே கதிரு, வாயா வாயா.
கதவு தட்டிட்டே இருந்தேன், ஓப்பன் ஆகலன்னோனையும் நான் யாரும் வேற ரூம்க்கு இது மாறி வந்துட்டோமோன்னு நினைச்சேன்.
இல்லையா இங்கே தான் இருக்கோம். உனக்கு எப்படியா தெரியும் நாங்கள் இங்கே இருக்கிறது?
இல்ல நாங்க கடைக்கு வெளியே போனோம், அப்ப ஆறுமுகம் அப்பா அவர் சொன்னாரு, அதான் சரி என்னன்னு பாத்துட்டு போயிருவோன்ட்டு வந்தேன்.
ஓ சரியா சரியா.
இப்ப அவர் எப்படி இருக்காரு?
ஆ இப்போ கொஞ்சம் மாத்திரை மருந்தெல்லாம் கொடுக்கவும் கொஞ்சம் கையெல்லாம் அசைக்கிறாரு. இன்னும் இந்த காலில் தான் மத மதன்னு இருக்கும் போல இருக்கு, இன்னும் தான் எட்டு வைக்க முடியல. சரி உள்ள வாயா உள்ள வா.
நம்மளை பார்த்தாலே அவருக்கு பிடிக்காது. சரி என்ன பண்றது, போவோம்.
அமுதா கதிர் வந்திருக்கா. அப்படி கதிரு வா கதிரு.
ஆ வரமா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கப்பா. யார ஆளு எப்படி இருந்த மனுஷன் ஒரு காலத்துல. ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கேன். பரவாயில்ல, நல்லா இருக்கியாப்பா? ராணுவத்துல இருக்கேன்னு கேள்விப்பட்டேன். உன்கிட்ட பேச கூட முடியல என்னால. நல்லா இருக்கும்.
சரி கதிரு, ஒன்றும் இல்லை. அன்னைக்கெல்லாம் நீ பார்த்துருந்தேன்னா நீ என்ன கண்ணீர் விட்டு அழுதுருப்ப. இன்னைக்கு எப்படியோ கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருக்கு அப்படி.
ஏம்மா இவரு நினைஞ்சு போச்சு போலம்மா, இது மாத்தணும்.
அண்ணே இருங்கண்ணே, நான் அந்த போய் நர்ஸை கூட்டிகிட்டு வரேன்.
ஐயோ நர்ஸ்லாம் எதுக்கு, தான் நான் இருக்கல, நான் பார்த்து. உங்களுக்கு எதுக்கு சங்கடம்? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நர்ஸு டாக்டர் வருவாங்க. ஐயோ நீங்களும் எனக்கு அப்பா மாதிரி தான். இருங்க நான் மாத்தி வர்றேன். என்ன பண்ணணும்னு சொல்லுங்க.
யூரின் பை இருக்குல்லப்பா, அதை எடுத்துட்டு அங்கே க்ளீன் பண்ணிட்டு இந்த அதை மாற்றி விடணும், அவ்வளோதான் ஐயா.
ஆ சரி நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க வெளியே வெயிட் பண்ணுங்க, நான் வந்துடுறேன். ஒரு காலத்துல இந்த பையனை நான் எப்படி எல்லாம் திட்டி இருப்பேன். என் பிள்ளைய இவன் காதலிக்கிறான்னு என் பிள்ளைக்கு சொல்லாம கொள்ளாம கல்யாணத்தை பண்ணி வச்சேன். ஆனா இன்னைக்கு இந்த பையன் எனக்காக வந்து நிக்கிறான். அன்னைக்கு கையில பத்து காசு இல்லாத பையனை என்பதை கேவலப்படுத்தினேன். ஆனா இன்னைக்கு இவன் உயரதிகாரியா இருக்கிறான். கட்டினவ கூட எனக்கு எப்படி பண்ணியிருப்பாளான்னு தெரியல. ஆனா இந்த பையன் எனக்காக அருவருப்பு கூட பார்க்காம இப்படி வந்து பண்றானே.
எனக்கு கதிர் தான் வந்திருக்கா அப்படின்னு தெரியலக்கா. இங்கிலீஷ்ல பேசினாரா? அதான் கதவு திறந்து பார்த்துருக்க வேண்டியதானே. போக்கா, தமிழ்ல பேசியிருந்தா கூட போய் பேசலாம். இங்கிலீஷ்ல பேசவும் நான் ஏதோ இங்கிலீஷ்காரங்க யாரோ வந்துட்டாங்க போல இருக்கு, நமக்கு ஒன்றும் தெரியாது, எங்கிட்டு போய் அங்கே நிக்கிறதுன்னு தான் உங்களை அனுப்பி விட்டேன். கதிர்னு தெரிஞ்சிருந்தா நான் அப்பயே கதவை திறந்துருப்பேனே. அடி பாவி, நான் கூட ஏமோ ஏதோன்ட்டு ஓடி வாரேன்.
இப்போ யூரின் பேக் மாட்டி விடவா இல்ல அந்த டயப்பர் வச்சிருக்காங்களே அதை போட்டு விடவா? அந்த டயப்பர் தான்ப்பா போடணும். இந்த இருங்க போட்டு விடுறேன். உங்களுக்கு எதுக்குப்பா சிரமம்? அதெல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா. எனக்கு எந்த சிரமமும் கிடையாது, சரிங்களா? இல்லையா, நான் நல்லா இருக்கும்போது ஒரு தலையும் மதிச்சது கிடையாது. எல்லாத்தையும் கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி எல்லாம் நம்ம பேசுவேன். ஆனா இன்னைக்கு எனக்கு உடம்பு முடியலன்னு யார் எல்லாத்தையும் நான் சபிச்சனும் அவங்க எல்லாரும் எனக்காக வந்து நிக்கிறாங்க. உனக்கு ஒரு காலத்துல என் பிள்ளைய கட்டி கொடுக்க கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா எனக்கு இப்படி இருக்கும்போது என் பிள்ளைங்க கூட வந்து என்ன ஒரு பார்க்கல. ஆனா நீ எனக்காக வந்து நிக்கிற. நீ நல்லா இருப்பையா, நீ நல்லா இருப்ப, உனக்கு எந்த குறையும் வராது. சரி சரி, அழாதீங்க, ஒன்றும் இல்லை, சரிங்களா? பாத்துக்கலாம்.
சரி அமுதா, வா உள்ள போவோம். மாத்திருப்பா அப்படி. ஆ சரிக்கா வாங்க.
வாங்க, என் பக்கத்துல வந்து உட்காருமா. சொல்லுங்க.
என்னப்பா மாத்திட்டியா?
மாத்திட்டேமா.
அதெல்லாம் அப்படியே இருக்கட்டும் வைய, நான் அதெல்லாம் அலசி போட்டு கசக்கி விட்டுறேன்.
ராணுவத்தில் வேலை செய்யறது பார்த்து சூதானமா இருக்கணும். நீங்க உடம்ப பாத்துக்கோங்க. நீங்க நல்லா சாப்பிட்டு தெம்பா இருங்க. அப்பதான் நல்லபடியே தேறி வர முடியும்.
Excuse me, இப்போ உங்களுக்கு ட்ரிப்ஸ் ஏற்றணும், அதுக்கான மெடிசன் சார் எழுதி கொடுத்துருக்காரு, இதெல்லாம் வாங்கிட்டு வரணும்.
சொல்லுங்க. நான் கொடுங்க, நான் வாங்கிட்டேன்.
ஏம்மா இருமா, நான் வாங்கிட்டு வந்து தரேன்.
இல்லை இருக்கட்டுமா. எவ்வளோங்க இதுக்கெல்லாம்?
இதுக்கு ஒரு டென் தௌசண்ட் ஆகும் சார்.
ஓகேங்க, நான் பே பண்ணிடுறேன்.
ஐயோ சந்தோஷ், அதெல்லாம் காசு இருக்குப்பா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
இதுல என்னம்மா இருக்கு? என் அப்பாவா இருந்தா நான் செய்ய மாட்டேனா? இதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. எவ்வளோ ஆனாலும் நான் பாத்துக்கிறேன். நீங்க அதை பத்தி சங்கடப்படாதீங்க. வாழ்ற காலத்துல யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு தெரியாமையே வாழ்க்கை வாழ்ந்துருக்கேன்.
ஆமாண்டா அன்புக்குட்டி, இனிமே நம்ம இங்கே தான் இருக்க போகிறோம், சரியா? பத்ரா, நம்ம எல்லாருமே இங்கே தான் இருக்க போகிறோம், சரியா? நம்ம எங்கேயும் போக மாட்டோம். ம், பள்ளிக்கூடம் போகணும். ம் சரி, அப்பா கிட்ட சொல்கிறேன், சரியா? உனக்கு கொஞ்சம் நல்லானதுக்கப்புறம் அனுப்பி வைக்கலான்னு பார்த்தேன். ஆனால் எங்கே, அதான் ஒன்றும் நல்லாகிற மாதிரி தெரியலையே. படிப்பையும் கெடுத்துக்க வேணாம், அனுப்பி தான் வைக்கணும். ஜோ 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 ஜோ, நான் ஏன்டா அப்படி அலறீங்க? அழாதீங்க தங்கம், அழக்கூடாது அழக்கூடாது அழக்கூடாது. ஷோ, பால் கொடுத்தாலும் குடிக்க மாட்டேங்கிற, இப்படி அலறிடியே. ஐயோ ஒன்றும் இல்லடாமா, அழக்கூடாதுடாமா, அம்மா பக்கத்தில் தானே இருக்கேன். ஜோ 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 ஜோ.
ஆமா, புள்ள எதுக்கு அலறான்னு தெரியலையே. எந்திரி போய் பாப்போம். ஜோர் ஜோர் அல்லாதுங்கடாமா. என்ன ஆச்சு என்னன்னே தெரியல, நீ அழுதுகிட்டே இருக்கிறான். புது இடம்ன்றனால அப்படி இருக்காளே என்னவோ, என்னன்னே புரியல. நீ அழுதுகிட்டே இருக்கா, எனக்கு கஷ்டமா இருக்கு. அழாதடாமா, ஏன் அப்படி அழுதுட்டு இருக்க? புது இடம் இல்ல, உள்ள இருக்கவும் அப்படி இருக்கும் போல இருக்கு. சரி, கொஞ்ச நேரம் காத்தோட்டமா வெளியே அப்படியே இதெல்லாம் காட்டினேன்னு வச்சுக்கவே அழுகையை நிறுத்திடுவா. ம், சரிங்க நீ. ஏய் சரி, ஐயோ அழாதம்மா. ஷோ, புள்ளைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே. அங்க இருந்துட்டு புது வீட்டுலனால அப்படி கொஞ்சம் அலறாளே என்னவோ. வெளியே வந்தாச்சுல, மறுபடியும் என்ன அழுக? அழக்கூடாது சரியா? டேய் ஆமாண்டா, அங்க பாருடா, காக்கா எப்படி கீழே உட்காந்து சாப்பிடுதுன்னு பாத்தியா?
அண்ணி, குழந்தை கத்துற சத்தம் கேக்குதுல்ல?
ம் ஆமா சந்தியா.
யார் வீட்ல இருந்து குழந்தை கத்துறதுன்னு தெரியலையே.
எய்த்த வீட்டுல வந்திருக்காங்களா, அங்க இருந்தா என்னவோ.
ஆ சரி அண்ணி.
அங்க பாரு, அங்க பாரு, நீ மட்டும் அழுதுட்டே இருந்தேன்னு வச்சுக்கோ, காக்கா உன்னை வந்து கொத்திடும்.
என்னாச்சு, ஏன் பாப்பா அழுதுட்டே இருக்கா?
தெரியலடாமா, இன்னைக்கு என்னமோ தெரியல, அழுதுட்டே இருக்கா.
சரி, என்கிட்ட கொடுக்குறீங்களா?
கா கழுத்துல கை வச்சு பார்த்து பிடிச்சுக்கோ.
ஆ கொடுங்க. அழகு குட்டி செல்லம், ஏன்டா அழுறீங்க? அழாதீங்க.
உங்ககிட்ட வந்தோடனே அழுகையை நிறுத்திட்டா.
ம், நானு எங்க வீட்டுல எங்க அண்ணிக்கிட்ட எங்க அம்மா கிட்ட எல்லாம் போய் பாப்பாவை காட்டிட்டு வந்துடவா?
ஆ சரிடாமா.
என்னக்கா அன்புக்கு இன்னும் சரியாகலையா?
இல்லம்மா, இன்னும் சரியாகல.
அப்ப டாக்டர் என்னதான் சொன்னாங்க?
அவங்களும் கொஞ்சம் வைத்தியம் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க, பாப்போம் எப்படின்னு.
ஓ சரிங்கக்கா. சரி, நான் வீட்டில் கொண்டு போய் காட்டிட்டு வந்துடுறேன்.
ம் சரிம்மா.
பிஸ்கட் எல்லாம் கொடுக்கலாமா?
இல்லை இல்லை, இன்னும் அதெல்லாம் எதுவும் கொடுத்து பழக்கல.
ம் சரிங்கக்கா. அப்பா பேர் என்ன?
பத்ராஸ்ரீ.
ஆ சரிங்கக்கா.
கொஞ்ச நேரம் அவங்க வீட்டில் இருக்கட்டும் சரியா? நம்ம போய் நம்ம வேலையை பார்ப்போம்.
அம்மா, நம்ம வீட்டுக்கு யார் வந்திருக்காங்கன்னு பாருங்க. யாருடி, யார் வீட்டு புள்ளைய தூக்கிட்டு வந்திருக்க நீ? அம்மா, மகாக்கா புள்ளம்மா, அழகா இருக்கிறா. ஏய், நல்ல கழுத்துல கைய வையே, புள்ளைய எப்படி புடிச்சிருக்க பாரு. இல்ல நான் நல்லா புடிச்சிட்டேன், அந்த அக்கா இப்படிதான் கொடுத்தாங்க. புள்ள அழகா இருக்காளே. அம்மா, இவ பேரு பத்ராஸ்ரீயாம்மா. நல்லா இருக்குல்ல? ம், நல்லா இருக்குமா. நீ மகாக்கா உங்க கூட படிச்சவங்க தானே?
ம் ஆமாம்.
வாங்க நீ, இந்தாங்க பாப்பா பிடிங்க.
ஆ இருக்கட்டும், எனக்கு குழந்தைங்களெல்லாம் தூக்க தெரியாது. இலை இது போட்டுட்டா அப்புறம் அவ்வளோதான் பயம் எனக்கு.
என்னம்மா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க? நம்ம வீட்டுக்கும் வாரிசெல்லாம் வரும்போது நீ தானே தூக்கணும் வைக்கணும். சீக்கிரம் ஒரு நல்ல செய்தி சொல்லி இந்த மாதிரி கையில ஒன்னையும் கீழே ஒன்னையும் தவளை விடுவீங்கன்னு பார்த்தா நீங்க தான் காலத்தை தாழ்த்திக்கிட்டே போய்கிட்டு இருக்கீங்க. எப்பதான் உத்தேசம் எங்களுக்கு நல்ல செய்தி கொடுக்க?
அத்தை.
ஆமா அண்ணி, எத்தனை நாள் தான் நீங்களும் இது பண்ணிட்டே இருப்பீங்க? எங்களுக்கு சீக்கிரம் பாப்பா இல்லை தம்பி வேணும் சொல்லிட்டேன்.
சரி.
இங்க இங்க கூட என்னடா குட்டி வீடு புதுசா இருக்குன்னு பாக்குறீங்களா? அம்மா, நானும் சின்ன வயசுல இப்படியாம்மா இருந்தேன். நீ சின்ன வயசுல இருக்கும்போது குண்டா இருந்த, உன்னை தூக்கவே முடியாது. கீழே இறக்கி விட்டா கூட காலை தரையில ஊன மாட்டேன், என் காலையே மிதிச்சுக்கிட்டு நிப்ப. உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு பெரும் பாடு. ஆனா உங்க அண்ணன் அப்படி கிடையாது. அவன் தங்கமான பையன். என்னை தூக்கு வையின்னு எதுவும் சொல்ல மாட்டான். அவன் பாட்டுக்கு போவான், அவன் பாட்டுக்கு வருவான், யாரையும் கண்டுக்க மாட்டான்.
ஆமாம் சந்தோஷ், எனக்குமே ஆசை தான் ஏன் அரவிந்தையும் உன்ன மாதிரி பெரிய ஆஃபீஸர் ஆக்கணும்னு.
ம் சரிங்கம்மா.
அவனையும் இப்போலேருந்தே இந்த கராத்தே கிளாஸு அப்புறம் என்னென்னமோ சொன்னா எனக்கு அதெல்லாம் ஒன்றுமே வாய்க்குள்ளே நுழையில பார்த்துக்க. அதுக்கெல்லாம் அனுப்பணுமாமா, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா தான் இராணுவத்துலலாம் போக முடியும் அப்படி இப்படின்னா.
ஐயோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
அது என்னமோ சொன்ன தற்காப்பு கலையாமில்ல, அது எல்லாமே தெரிஞ்சுக்கணுமாமா அப்படின்னா. சரி உனக்கு என்னன்னு உனக்கு தப்பாக தெரியும், எங்களுக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது, நீ என்ன ஆசைப்படியோ அதை படி அதை செய் அப்படின்னு சொல்லிட்டோம். அவனும் சரிம்மான்ட்டான். நீ தான் அவனுக்கு என்னென்னலாம் படிக்கணும் என்னென்னலாம் செய்யணும்னு சொல்லி கொடுக்கணும் சரியா? அவனும் உன்ன மாதிரி இராணுவத்துக்கு தான் அனுப்பணும். நம்ம இந்தியாவுக்காக அனுப்புறதுல எனக்கு அம்புட்டு சந்தோஷம்.
ம் சரி.
மேம், இப்போ இது ஃபுல்லாகவே எடுத்துக்கிறீங்களா மேம்?
ஆ ஆமாங்க, இது ஃபுல்லாகவே பேக் பண்ணணும். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. ராசா அண்ணா,
இந்த வாரேன் தங்கச்சி.
இந்த மென்ஸுக்கு ஷர்ட்ஸ் எல்லாம் பார்க்கணும், அதெல்லாம் எந்த சைடில் இருக்குது?
அதெல்லாம் கிரவுண்ட் ஃப்ளோருங்க.
ஓ ஓகே ஓகே.
அம்மா தங்கச்சி, ட்ரெஸ் எல்லாம் எடுத்தாச்சா?
அண்ணா முகூர்த்த பட்டே எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாத்துக்கும் சாரீஸ்லாம் கொடுக்கணும்னு சொன்னீங்களா, அதுக்கு ஒரு பதினஞ்சு சாரீ சொன்னீங்களா, அதுவும் நான் செலக்ட் பண்ணி எடுத்துட்டேன்.
ஓ இதுதான் அதெல்லாம்.
ஆ ஆமாண்ணா, எல்லாமே நான் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே தான் எடுத்திருக்கேன்.
தௌசண்ட்லயாவது எடுத்துருக்கலாம்ல, எதுவும் நினச்சிக்க போகிறாங்க.
ஏன்னா ஒரு நாள் தான் கட்ட போகிறோம், அது ரெகுலராக கட்ட போகிறதும் கிடையாது. சும்மா ஃபங்க்ஷன் வேர் மாதிரி தான் இருக்குது, அதெல்லாம் பிரச்சனையே இல்லை, நல்லாவே தாங்கும்.
ம் சரிம்மா.
அப்புறம் உங்களுக்கு மென்ஸ் வேர்லாம் எடுக்கணும் இல்லைண்ணா?
அதெல்லாம் நமக்கு செலக்ட் பண்ண தெரியாது, நம்ம மச்சான் வருவான்ல, மச்சான் எடுக்க சொல்லிடுவோம்.
சரி அவருக்கு ஃபோன் பண்ணுங்கண்ணா, அவரை வர சொல்லுவோம்.
ஆ இந்தா நான் கூப்பிட்றேம்மா.
இந்த ஒரு நிமிஷங்க, ஃபோன் வந்து பேசிக்கிறேன்.
ஆ சரிப்பா, பேசுங்க.
ஆ சொல்லு ராசா. ஆச்சி, சாரீஸ்லாம் எடுத்தாச்சு, லேடிஸ்க்கு தேவையான எடுத்தாச்சு, இப்போ நமக்கெல்லாம் தான் எடுக்கணும். ஆ, கொஞ்சம் சீக்கிரமா வரியா? எடுத்துடலாம். ஐயோ மச்சி, ம், ஆ, கண்மணி கிட்ட ஒரு நிமிஷம் ஃபோன் கொடுவே. ஆ இந்தா கொடுக்குறேன். தங்கச்சிம்மா, உன்கிட்ட தான் பேசணுமாமா, இந்தா பேசு. ஹலோ.
ஹலோ சொல்லுங்கங்க. ட்ரெஸ் எல்லாம் எடுத்தாச்சு, கிளம்பி வாங்குங்க. உங்களுக்கு எல்லாத்துக்கும் எடுக்கணும்.
சாரி கண்மணி, இங்கே அவருக்கு ரொம்ப உடம்பு முடியல. அஹ், இப்போ வந்துட்டு மோஷன் போகும்போதெல்லாம் வந்துட்டு லேடிஸ் ரெண்டு பேர் இருக்கிறதுனால அவங்களுக்கு கொஞ்சம் சிரமப்படுறாங்க. நான் பக்கத்தில் இருந்தேன்னா கொஞ்சம் அவங்களுக்கு உதவியாக இருக்கும். அஹ், புரிஞ்சுக்கோ. அஹ், அதனால என்னால் வர முடியாது. நீயே ராசா கிட்ட சொல்லி புரிய வச்சு நீங்களே எடுத்துகிட்டு வந்துடுறீங்களா? ஆ நான் எப்படியும் இன்னைக்கு வரதும் சாத்தியப்படாது, நாளைக்கு தான் நான் வருவேன் வீட்டுக்கும்.
ஓகேங்க, நோ ப்ராப்ளம், நான் பார்த்துக்கிறேன் சரிங்களா? நீங்கள் என்னன்னு பார்த்துட்டு வாங்க. ம் வைக்கிறேன்.
ம் சரி கண்மணி.
அண்ணா, அவருக்கு ரொம்ப உடம்பு முடியலையாம்மா. லேடிஸ் ரெண்டு பேர் இருக்கிறதுனால அவருக்கு மோஷன் போகும்போதெல்லாம் க்ளீன் பண்ண ரொம்ப சிரமப்படுறாங்கன்னாங்க. அதான் அவர் நான் இருந்துட்டு வரேன்றாரு. நம்ம எடுத்துகிட்டு போவோமாண்ணா?
மச்சான் வந்து எதாவது செலக்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். சரி என்ன பண்ணுறது, கொஞ்சம் இன்னும் சூழ்நிலை சரியில்லை. சரி நம்ம எடுத்துட்டு போகலாம்.
எங்க இதெல்லாம் பேக் பண்ணிவிடுங்க. நாங்கள் மென்ஸ்வேர் பார்த்துட்டு மொத்தமாக எடுத்துக்கிறோம்.
ஆ ஓகேங்க.
வாங்கண்ணா, நம்ம போகலாம். ஏன்பா, ராசாவுக்கு தான் துணி எடுக்கணும், நீ வரணும்னு ஆசைப்பட்றான். நீ பேசுறதுக்கு அங்கே போயிருந்திருக்கலாம். எதுவும் தப்பாக எடுத்துக்க போகிறான்.
ஐயோ அதுல என்னமா இருக்கு? இப்படி ஒரு சூழ்நிலையில அவரை விட்டுட்டு போறதுக்கு எனக்குமே மனசு கேட்கல, அதான்.
என்னால தான் உங்களுக்கும் அவ்வளோ கஷ்டம்.
இதுல என்னமா கஷ்டம் இருக்கு? ஒரு கஷ்டமும் கிடையாது. என்ன போலீஸ்ல வராங்க? அஹ் லிங்கம், அவருக்கு உடம்பு சரியில்லை. அஹ் இப்போ நீங்க பாக்குறதுக்கு கொஞ்சம் சிரமம் தான். ஏங்க நான் போலீஸ்ங்க, முக்கியமான விஷயமா அவர்கிட்ட பேசணும். ஏங்க நானும் ஆர்மி மேன் தாங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நான் டாக்டர் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் நீங்க உள்ள போங்க. Oh sorry sir, sorry sir, salute sir. Okay okay sir, வேற விஷயமாலாம் எதுவும் இல்லை சார். அவருடைய நகை பணம் எல்லாமே வந்துட்டு மிஸ் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? அந்த பையன் கூட எடுத்துட்டு போயிட்டான்ல, அந்த நகை பணம் எல்லாமே இப்போ கிடைச்சிருச்சு. அதுதான் அவர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணணும், அதுக்காக தான் வந்திருக்கேன். Oh okay sir, okay sir, no problem sir. அப்போ வாங்க வந்து பார்த்துட்டு போங்க. தங்கம் வாமா.
ஏற்கனவே பண்ணுனதெல்லாம் பத்தாதுன்னு சொல்லி மறுபடியும் வந்துட்டாளா? இவ வந்து அந்த ஆளை முடிச்சு கட்டாம போக மாட்டா போல இருக்கே.